அருட்பெரும் ஜோதி. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்கிறேன். கடன், வட்டி இந்த ரெண்டு பிரச்சனையால நமக்கு பல குளறுபடிகள் வந்துகிட்டே இருக்கும். இதனாலேயே பல பிரச்சனைகள் குடும்பத்திலையும் தொழிலையும் இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைக்கு தீர்வுகள் தரக்கூடிய மைத்ரி முகூர்த்தத்தை பதிவு செஞ்சுக்கிட்டு வரோம். அதே மாதிரி வட்டி சார்ந்த பிரச்சனைகள், அதாவது நீங்க வட்டி கட்டிட்டு இருக்கீங்கன்னா நான் சொல்லக்கூடிய நாள்ல நேரத்துல சிறிய அளவு வட்டியை திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு ஆண்டுக்குள்ள உங்களுக்கு வட்டி கொடுக்கக்கூடிய விஷயமே இல்லாம போகும். அப்படின்னா என்ன, வட்டி தீந்துரும் அசலும் தீந்துரும் அப்படிங்கிறது தான். ஸோ வட்டிக்கு நம்ம வாங்கக்கூடிய நேரம் காலங்கள்லாம் பார்க்காம வாங்கினதுனால நமக்கு கடனும் வட்டியும் பெருகிட்டே இருக்கும். ஸோ அதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் வட்டியை ஒரு குறிப்பிட்ட கால நாளில் நோட் பண்ணி அந்த நாளில் நீங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மிக விரைவில் வட்டி பிரச்சனை தீரும். இந்த ஆனி மாதமும் ஆடி மாதமும் சேர்ந்து இந்த ஜூலை மாதத்துல ரெண்டு நாள் வருது வட்டி பிரச்சனையை தீர்க்கக்கூடிய, வட்டியை திருப்பி தரக்கூடிய சக்தி மிக்க கரிநாள். அந்த நாள் என்ன, எப்படி கொடுக்கணும் என்பதை பதிவு செய்கிற முழுமையா பாருங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வட்டி திருப்பதி ஏழுமலையானே வட்டியை கொடுத்துக்கிட்டு இருக்காரு, நான் கொடுத்தா தப்புங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவரு தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்கின்றாரு. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் நின்று கொண்டு உழைத்து கொண்டே இருக்கிறார். அதனால் அவருக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நமக்கு நம்ம உழைக்கிறதே நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம், அதையும் சரியா தெளிவாக உழைக்கிறதும் இல்லை. வரத வரகாசு போற காசு எங்கே போகுதுன்னே தெரியல. அப்புறம் எப்படி வட்டி பிரச்சனை சரியாகும்? சரியாக்கலாம், சரியாகணும் தானே. அதை சரியாக்குறதுக்கு இந்த ஜூலை மாதத்துல ரெண்டு டேட்டு சொல்றேன். முதல்ல டேட் நோட் பண்ணிக்கங்க. ஜூலை பதினெட்டாம் தேதி, ஆடி ரெண்டாம் தேதி. ஆடி மாதத்துல அந்த ரெண்டு நாளுமே வருது. ஜூலை பதினெட்டு ஆடி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. நீங்க வட்டியை அடைக்க வேண்டிய நேரம் பத்து நாற்பத்தி அஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு காலை. இது ஒரு நாள், ஓகேங்களா? அடுத்தது ஆடி பத்து ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பதே காலிலிருந்து பத்தே கால். இந்த ரெண்டு நாளை நேரத்தை நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு நேரத்துல உங்களுக்கு உதாரணமா ஒரு ஐயாயிரம் ரூபாய் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு வைங்க, ஒரு தனிநபர்கிட்டயோ அல்லது பேங்க்லேயோ. அந்த நேரத்துல பேங்க்ல ஒரு அமௌண்ட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க வட்டிக்குன்னு நினைச்சுக்கிட்டே, அல்லது வட்டி வாங்க வரவர்கிட்ட கூப்பிட்டு அந்த நேரத்துல பணத்தை கொடுங்க, அல்லது நீங்க போயும் அந்த நேரத்துல பணத்தை கொடுங்க. கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்கன்னு வைங்க, அந்த ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கையில வச்சு கிழக்கு திசை வார்த்து உட்கார்ந்து கொஞ்சோண்டு புனுகு தடவி மனமாற உங்களோட குலதெய்வத்தையும் குபேரரையும் வேண்டிக்கங்க.
திருப்பதி ஏழுமலையான வேண்டிக்கங்க. இந்த வட்டி பிரச்சனை மிக விரைவில் தீரணும். கடனில்லா ஆனந்தமான வட்டி இல்லாத வாழ்வா நான் வாழணும், இது எனக்கு நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சூட்சமமான நேரத்துல குருவின் அருளோடு, குபேரரின் அருளோடு, குலதெய்வத்தின் அருளோடு இந்த வட்டியை திருப்பி தருகிறேன். மிக விரைவில் எனக்கு வட்டி பிரச்சனை தீர்ந்து விட வேண்டும்னு வேண்டிட்டு அவங்கள அந்த நேரத்துல கொண்டு போய் கொடுங்க. இப்ப அந்த ஒரு மணி நேரம் தான், அப்பவே வேண்டி அப்பவே கொடுக்க முடியாது அப்படிங்கிறங்காட்டிக்கு முன்கூட்டியே வேண்டி வச்சுட்டு அந்த நேரத்துல கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த நேரத்துல பிரார்த்தனை பண்ணிட்டு அவங்களுக்கு ஜிபே மூலமாகவோ ஆன்லைன்லேயும் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. ஏன்னா உலகமே டிஜிட்டல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கையில பணத்தை கொடுத்துருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லாதங்காட்டிக்கு அந்த நேரத்துல ஒரு தொகையை அனுப்பிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அவங்களுக்கு ஒரு தகவலை கொடுத்துருங்க, வட்டியில ஒரு சிறு தொகை அனுப்பியிருக்கிறேன், இதை வெய்யுங்க, அடுத்த மாசத்துக்குள்ள சீக்கிரமா முடிச்சிடலாம், சில மாசத்துக்குள்ள முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுங்க. நீங்க சொல்றபடியே சீக்கிரமா இந்த வட்டி பிரச்சனை தீரும். ஸோ ஒவ்வொரு மாதமும் இந்த வட்டி அடைக்க வேண்டிய, வட்டியை திருப்பி கொடுக்க வேண்டிய நாளை நான் சொல்றேன், நேரத்தையும் சொல்றேன், அதை கடைபிடிச்சிட்டு வாங்க. நிச்சயமாக மிக விரைவில் நல்லது நடக்கும். உங்களுக்கு கடன் இல்லாத நிம்மதியான வளமிக்க செல்வ செழிப்பு மிக்க வாழ்வை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பயிற்சி வகுப்புகளையும் தனிநபர் ஆலோசனைகளையும் வழங்கி வருகிறேன். ஸோ இதுவே உங்களுக்கு ஒரு ஆலோசனை தான். இதை கடைபிடியுங்கள். வெற்றி கிடைச்சால் குபேர பீடத்திற்கு வந்து உங்களால் என்ன டொனேஷன் கொடுக்க முடியுமோ, என்ன பூஜையை செய்ய முடியுமோ செஞ்சுட்டு போங்க, நல்லது நடக்கும். இது குபேர பீடத்து குபேரரின் அருளால் நான் உங்களுக்கு தருகிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க பணமுடன். இந்த ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதத்துல நான் பல ஊர்களுக்கு வரேன். மிக முக்கியமாக இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் வர இருக்கின்றேன். அந்த ஊர்ல இருக்கிறவங்களாம் வாட்ஸ்அப்ல என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அங்க தனிநபர் ஆலோசனை இருக்கு, நம்மளோட பயிற்சி வகுப்புகள் இருக்கு, பூஜைகளும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், கலந்து கொள்ளுங்கள். வாழ்வு வளம் பெறும். ஒவ்வொரு தனி மனிதனின் வாழ்க்கையையும் வளப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னோட குறிக்கோள். அதற்குரிய பல ரகசியங்களை தொடர்ந்து உங்களுக்கு வெளிப்படுத்துறேன். மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திப்போம். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.